உயரும் ஒளிரும் இந்தியா என்று திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட பிம்பத்தை தோலுரித்து காட்டும் சுசித்ரா விஜயன், அடிப்படை குடியுரிமைகளும் பெரிதும் பீற்றிக் கொள்ளப்படும் மதச்சார்பற்ற ஜனநாயகத்தின் நற்பேறுகளும் மறுக்கப்பட்ட நிலையில் வாழும் எல்லையோர மக்களின் சொல்லப்படாத கவனத்தை ஈர்க்கும் கதைகளை பேசுகிறார். நாம் அறியாத இந்தியாவையும் பிரச்சனைகள் மிகுந்த அதன் எல்லைகள் வழியிலான தன் 9000 மைல் பயணத்தையும் பாரபட்சமாக நடத்தப்படும் விளிம்பு நிலை மக்களின் அன்றாட வாழ்வாதார சிக்கல்களையும் நுண்ணுணர்வு மிக்க உணர்ச்சிபூர்வ சித்தரிப்பின் மூலம் காட்சிப்படுத்தியிருக்கிறார். தெளிவானதும் அணுக்கமானதுமான இந்நூல் தெற்காசியாவின் கடந்த, நிகழ், எதிர்காலங்கள் மீது ஆர்வமுள்ள எவருக்கும் அவசியமான வாசிப்பு.